இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அப்படின்ற பேர் இல்லை தமிழ்நாட்டு மக்கள் கேட்டால் எந்த திட்டங்களுமே இல்லை எல்லாமே பீகார் மக்களுக்கு தான் அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி இந்த பட்ஜெட்டை எல்லா மீடியாக்களுமே புகழ்வதற்கு மெயினான காரணம் இந்த பன்னிரெண்டு லட்ச ரூபா வருமான வரி விலக்கை அறிவிச்சது தான் அதை வச்சு தான் இந்த பட்ஜெட்டை மிடில் கிளாஸுக்கான பட்ஜெட் அப்படின்னு சொல்லி காலையிலேருந்து எல்லா மீடியாக்களுமே அறிவிப்பு இருக்கிறாங்க ஆனால் இந்த பனிரெண்டு லட்ச ரூபா வருமான வரி விளக்கு என்பதே நிர்மலா சீதாராமன் அடித்த விபூதி தான் அதை ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதன் பின்பு மற்றதெல்லாம் பார்க்கலாம் முதல்ல இந்த பனிரெண்டு லட்ச ரூபா வருமான வரி விளக்கை டிகோட் பண்ணுவதற்கு முன்னாடி எல்லோருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது என்ன அப்படின்னா என்னங்க நிர்மலா சீதாராமன் ஒரு பக்கம் பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்கு வருமான வரி கட்ட தேவலைன்றாங்க ஆனால் இன்னொரு பக்கம் ஒரு டைம் டேபிளை ரிலீஸ் பண்ணுறாங்க அதில் நாலு லட்ச ரூபா வரைக்கும் தான் வருமான வரி கட்ட தேவைன்னு போட்டிருக்கு எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு வருமான வரியும் வரைக்கும் பத்துல இருந்து லட்சம் ரூபாய்க்கு பனிரெண்டுல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு பதினெட்டுல இருந்து இருபது இருபதுல இருந்து இருபத்தி நாலு இருபத்தி நாலுக்கு மேல அப்படின்னு சொல்லி பல்வேறு வருமான வரி பட்டியலை வெளியிட்டு இருக்கிறாங்களே எனக்கு குழப்புதுங்க எப்படிங்க இதுல எதுல நம்ம எடுத்துக்கிறது அப்படின்ற கேள்வி எல்லோருக்குமே இருக்கு வெறும் பொதுமக்களுக்கு மட்டுமல்ல திமுகவுடைய எம்பியாக இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் அவர்களே இந்த கேள்வியை எழுப்பி இருக்கிறாரு இந்த கேள்விதான் தான் நிர்மலா சீதாராமன் நமக்கு அடித்த அந்த விபூதி அதாவது இங்க பனிரெண்டு லட்சம் ரூபாய் வருமான வரிவிலக்கு அறிவிச்ச உடனே உடனே நான் வருஷத்துக்கு பன்னிரெண்டு லட்ச சம்பாதிக்கிறேன் இனிமே நான் இன்கம் டாக்ஸே ஃபைல் பண்ண தேவையில்ல அதான் எனக்கு பன்னிரெண்டு லட்ச ரூபாய்க்கு வருமான வரிவிலக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு நீங்கள் பன்னிரெண்டு லட்சம் ரூபா வருமானம் பார்க்குறீங்க அப்படின்னா சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா எப்பையும் போல அதற்கான வரியை நீங்கள் கட்டிடணும் அதுக்கு தான் அந்த டேக்ஸ் ஸ்லாப்பே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க இப்போ அவங்க நிர்மலா சீதாராமன் கொடுத்த அந்த ஸ்லாப் படியே ஆண்டுக்கு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவர் பத்து சதவீத வரியை ஒன்றிய அரசுக்கு நீங்கள் கட்டிடணும் அதாவது அந்த வரியை நீங்க தாக்கல் பண்ணிடணும் தாக்கல் பண்ண பின்பு அதை நீங்கள் கிளைம் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது ஒரு நிறுவனத்தில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய சம்பளத்திலேயே வருமான வரிக்கான அமௌண்ட்டை படித்து பிடிச்சு ஆண்டு வருமான வரியை நிறுவனமே உங்கள் சார்பாக தாக்கல் பண்ணிடும் அப்போ இப்படி தாக்கல் பண்ண அந்த நிறுவனம் உங்களுக்கு கிளைம் பண்ணி திரும்ப தருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் தரமாட்டாங்க நீங்கள் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பேன் கார்டை வச்சு ஒரு பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணி நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைலில் போய் எனக்கு அந்த ரீஃபண்ட் கொடுங்க கிளைம் கொடுங்க நான் என்ன பன்னிரெண்டு லட்சம் லட்ச ரூபாக்குள்ள தான் சம்பாதிக்கிறேன் அதனால் எனக்கு அந்த அமௌண்ட்டை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும் ஒருவேளை வேளை நீங்கள் வாங்கவே இல்லை உங்களுடைய நிறுவனம் உங்கள்கிட்ட இருந்து பத்து பர்சன்டேஜ் வரி எடுத்து கட்டிட்டாங்க அப்படின்னா திரும்பவும் அந்த அமௌண்ட் உங்களுக்கு வரவே வராது அந்த அமௌண்ட்டை மோடிஜி எடுத்துக்கிருவாரு அப்போது இங்கே பன்னிரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வரியே கிடையாதுன்னா இருக்குது அந்த வரியை நீங்கள் கட்டிடணும் அதன் பின்பு நீங்கள் க்ளைம் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அது திருப்பம் வரும் அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா எல்லோரையுமே இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண வைக்கக்கூடிய ஒரு தந்திரமாக தான் இந்த நடவடிக்கையை ஒன்றிய பாஜக அரசு பண்ணியிருக்கிறாங்க இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணால் மட்டும்தான் திரும்ப நீங்கள் அந்த ரீஃபண்டை கிளைம் பண்ணிக்கிற முடியும் அப்போ எல்லோரையுமே இங்கே இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ண வைக்கிறாங்க முதல்ல இது ஒரு கட்டமாக அதன் பின்பு இது ஒரு சேமிப்பே இல்லை அப்படின்றதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் கேளுங்க அதாவது பனிரெண்டு லட்ச ரூபா வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு நபர் இதற்கு முன் முன்பு எவ்வளவு அமௌண்ட்டை இன்கம் டேக்ஸாக கட்டினார் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் கட்டுவார் இந்த ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூபா இப்போ அவருக்கு ஆண்டுக்கு மிச்சமாகுது உண்மை வருமான வரி கட்ட தேவையில்ல அப்போ மாதத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னா பத்தாயிரம் ரூபா அப்போது ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபருக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா என்பது சேமிப்பாக மாற்றப்படுதில்லை ஆனால் இது உண்மையான சேமிப்பாக உண்மையான சேமிப்பு என்பது எப்படி இருக்கணும் மாதம் பத்தாயிரரூபா வாங்கக்கூடிய நபருக்கும் ஒரு சேமிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு வழிவகையை அரசு பண்ணியிருக்கணும் மாதம் ஒரு லட்ச ரூபா வாங்கக்கூடியவருக்கும் ஒரு சேமிப்பை பண்ணக்கூடியவருக்கு ஒரு வழிவகையை ஒன்றிய அரசு ஏற்படுத்தியிருக்கணும் ஆனால் இங்கே ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவருக்கு மட்டும் மாதம் பத்தாயிரரூபா சேமிக்கக்கூடிய வழியை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றிய அரசு பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு எந்த சேமிப்பையும் பண்ணுவதற்கான வழிவகையை இந்த பட்ஜெட்டில் அறிவிக்கவே இல்லை இதை குழப்ப ப்பும் இல்லாமல் மிக தெளிவாக எளிமையாக சொல்லணும் அப்படின்னா உண்மையான வரி சலுகை உண்மையான சேமிப்பு என்பது எப்படி அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஒன்றிய அரசு இந்த பட்ஜெட்டில் பெட்ரோல் டீசல் மீதியான சுங்க வரியை நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் ஒன்றுமே இல்லாமல் பெட்ரோல் டீசல் மீதான செஸ் வரியை நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறோனும் சரி மாதம் ரூபா சம்பளம் வாங்குறவரும் சரி ரெண்டு பேருமே மாதம் மூவாயிரம்லேருந்து ஆறாயிரரூவா வரைக்கும் பெட்ரோல் போடுவாங்க உதாரணத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போது செஸ் வரி இல்லை சுங்க வரி இல்லை அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு அரௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஐயாயிரம் ரூபா செலவு ரெண்டாயிரத்து ஐநூறுவாயை குறைஞ்சு போயிடும் அப்போ பத்தாயிரம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மிச்சமாகும் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுபா மிச்சம் ஆகும் ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் விலை என்ன என்னாகும் உங்களுக்கு காய்கறியுடைய விலை குறையும் அத்தியாவசிய மளிகை பொருட்களுடைய விலை குறையும் அதே போல் கொரியருடைய விலை குறையும் ஒரு பொருள்லருந்து இன்னொரு பொருள் இடத்துக்கு மாற்றக்கூடிய அந்த விலை குறையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொது போக்குவரத்துடைய விலை குறையும் இப்படி எல்லா வகையிலையுமே விலை குறைய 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சேமிப்பு என்பது ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களால் சேமிக்கக்கூடிய அளவுக்கு மாறும் யார் யாருக்கலாம் மாதம் பத்தாயிரூவா இருந்து ஐம்பதாயிரரூவா சம்பாதிக்கணும் சேமிப்பு கிடைக்கும் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணுக்கும் சேமிப்பு கிடைக்கும் ஏன் இந்த பட்ஜெட்டில் பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருக்க முடியாதா குறைச்சிருக்க முடியும் ஒரு கார்பரேட் நிறுவனம் ரிலையன்ஸ் அப்படின்ற நிறுவனம் ஹாப்பி எவர்ஸ் அப்படின்ற பேரில் தன்னுடைய பெட்ரோல் பங்க்கில் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பெட்ரோல் போட்டால் அஞ்சு ரூபா பத்து ரூபா வந்து பெட்ரோல் விலையை கம்மி பண்ணி கொடுக்குறாங்க அப்போது ஒரு தனியார் நிறுவனத்தாலேயே பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியுது அப்படின்னா கவர்மெண்ட்டால் முடியாதா கவர்மெண்ட்டால் முடியும் அப்போது கவர்மெண்ட் இந்த பெட்ரோல் விலையை குறைச்ச அப்படின்னா அது ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவனுக்கும் இருந்திருக்கும் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அதை பண்ணிருக்கலாம் ஆனா இவங்க பண்ணலை இது மட்டுமா இப்போ வீட்டுக்கு நம்ம கடன் கட்டிக்கிட்டு இருக்கோம் இஎம்ஐ கட்டோம் அந்த வட்டியை வந்து நாங்கள் குறைச்சிட்டோம் அப்படின்னா இஎம்ஐ கட்டுற அந்த அளவு குறையும் பைக்கு லோன் கட்டிக்கிட்டு இருக்கேன் இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கேன் அந்த பைக் லோனுடைய வட்டியை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்கன்னா பைக்குக்கு இஎம்ஐ கட்டுறது குறையும் அதே போல் காருக்கு நான் வந்து இஎம்ஐ கட்டிக்கிட்டு இருக்கேன் அந்த காரோடைய வட்டியை நான் குறைக்கிறோம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க அப்படின்னா அந்த இஎம்ஐயுமே குறைய ஆரம்பிச்சிடும் அப்போ இதிலிருந்து தோராயமாக ஒருத்தருக்கு எட்டாயிரத்துலேருந்து இருந்து பத்தாயிரம் வரைக்கும் சேமிக்க முடியும் அப்போ இங்கே பெட்ரோல் விலையை குறைப்பதன் மூலமாக பிற வழிச்சலுகை கொடுப்பதன் மூலமாகவோ நீங்கள் வந்து வருமான வரி கட்ட வைத்தாலும் கூட ஒரு நபருக்கு பத்தாயிரூவாலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிப்பு என்பது ஏற்படும் இதுதான் உண்மையான சேமிப்பு ஆனால் இங்கே வகை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிற உனக்கு பத்தாயிரம் ரூபா சேமிப்பு தர்றோம் ஆனால் நீ அந்த பத்தாயிரத்தின் மூலமாக அதே பெட்ரோல் விலைக்கு தான் நீ வாங்கணும் அதே இஎம்ஐ தான் நீ கட்டணும் அதே வணிக ஜாமான் தான் வாங்கணும் அதே அளவு விலைக்கு தான் நீ காய்கறி சாமான் வாங்கணுன்றாங்க இவருக்காவது அந்த பத்தாயிரரூபா மிச்சப்படுத்தி கொடுக்குறாங்க ஆனால் அவள் ஒரு லட்ச ரூபாய்க்கு கீழே சம்பாதிக்கக்கூடிய ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் மூவாயிரம் சம்பாதிக்கக்கூடிய வர்களுக்கெல்லாம் எந்த ஒரு வாய்ப்பையுமே இந்த ஒன்றிய பாஜக அரசு தரவே இல்லை அப்போ இந்த வருமான வரிக்கு விலக்கு வந்தவனையே இது மிடில் கிளாஸோடைய பட்ஜெட்னு சொல்வது ஒரு அப்பட்டமான பித்தலாட்டமான ஒரு வாதமாக தான் நான் பார்க்குறேன் உண்மையான மிடில் கிளாஸ் பட்ஜெட்னா என்ன அப்படின்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டியோட விலையை நாங்கள் குறைச்சிட்டோம் பெட்ரோல் டீசலுடைய விலையை குறைச்சிட்டோம் காய்கறி அத்தியாவசிய பொருட்களுடைய விலையை குறைச்சிட்டோம் இப்படி நீங்கள் குறைச்சா மட்டும்தான் அது மிடில் கிளாஸோட பட்ஜெட்டாக இருக்குமே தவிர பத்தாயிரம் ரூபா உனக்கு மிச்சப்படுத்தி கொடுக்குறேன் அது வருமான வரி கட்டுறதுலேருந்து மிச்சப்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்றது வருமான வரி கட்டுபவர்களுக்கு மட்டும்தான் மிச்சமே தவிர வருமான வருமான வரி கட்டாதவர்களுக்கு எந்த மிச்சமும் இல்லை சரி இப்போ இந்த வருமான வரி கட்டுறவங்களுக்கும் அந்த பத்தாயிரம் ரூபா மிச்சம்ன்றத பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டாலுமே அந்த பத்தாயிரம் ரூபா வச்சு ஏதோ ஒரு வகையில் ஒரு முதலீடு பண்ணுவாரோன்னு வச்சுக்கோங்களேன் அந்த முதலீடாவது இவங்களுக்கு லாபமாக கிடைக்குன்னு பார்த்தா அதுவும் கிடைக்காது என்ன அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் பத்தாயிரம் ரூபா மிச்சமாகுதுன்றது மட்டும் பார்க்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ண அந்த பட்ஜெட்டையுமே நீங்கள் சேர்த்து பார்க்கணும் அந்த பட்ஜெட்டில் நிர்மலா சீதாராமன் என்ன அறிவிச்சார் நீங்கள் அந்த பத்தாயிரூவா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிது அதை போய் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போய் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே கேபிட்டல் கெயின் டேக்ஸை கட்டணும் அப்படின்னு சொல்லி சென்ற பட்ஜெட்லேயே நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய பணத்தையுமே பிடுக்கக்கூடிய வேலையை அந்த அறிவிப்பை நிர்மலா சீதாராமன் பண்ணிட்டார் அது மட்டுமல்ல இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் அப்படின்ற ஒரு பெனிஃபிட் எல்லா மக்களுக்கும் இருந்துச்சு அதையுமே சென்ற பட்ஜெட்லையே ரிமூவ் பண்ணிட்டாங்க நிர்மலா சீதாராமன் அதில் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் அப்படின்னா இப்போ ஒரு பொருளை நம்ம வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு வாங்குறோம் அதை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் எழுபது லட்ச ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இந்த இண்டக்ஸேஷன் பெனிஃபிட் அப்படின்றதுனா என்னன்னா இன்னைக்கு ஒரு பொருளை அன்னைக்கு நம்ம வாங்கும்போது ஐம்பது லட்சம் இன்றைக்கி அந்த பொருள் எழுபது லட்சமாக மாறி இருக்குன்னா ரேட்டு கூடியிருக்கு அப்போ பணவீக்கம் என்பதும் கூடப்பட்டிருக்கு இந்த நாட்டில் அதாவது அன்னைக்கு நான் பஸ்ஸில் வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தேன் அப்படின்னா இன்றைக்கி அதே இது பதினஞ்சு ரூபா கொடுக்குறேன் என்னென்னா விலைவாசி பணவீக்கம் என்பது உயர்வு அப்போ இதே போன்ற நடைமுறையை வச்சு தான் ஒரு இன்ஃப்ளேஷன் ஸ்லாப் வந்து ஒன்றிய அரசு உருவாக்குறாங்க அப்போது ஐம்பது லட்ச ரூபா போன இடம் மார்க்கெட்டில் இன்றைக்கி எழுபது லட்சம் அப்படின்னா அரசாங்கத்துடைய அந்த இன்ஃப்ளேஷன் டேக்ஸ் படி ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் போகுது அப்படின்னா நீங்க அது அறுபத்தஞ்சு லட்சம் தான் உங்களுக்கு பேஸ் விலையா இருக்கும் எழுபது லட்ச ரூபாய்க்கு வீடு போது அஞ்சு லட்ச ரூபா அதாவது எழுபது லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்க அறுபத்தஞ்சு லட்சம் பேஸ் விலைன்னா அஞ்சு லட்சம் லாபத்துக்கு விற்கிறீங்க அந்த அஞ்சு லட்சத்துக்கு மட்டும் நீங்கள் வரியை கட்டினா போதும் ஆனால் இப்போ அதை எப்படி மாற்றிட்டாங்க சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பட்ஜெட்டில் அப்படின்னா அந்த இண்டெக்சேஷன் பெனிஃபிட்டை எடுத்துட்டாங்க நீங்கள் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு வாங்குறீங்களா எழுபது லட்ச ரூபாய்க்கு விற்கிறீங்களா அந்த இருபது லட்சத்துக்கு நீ வரியை கட்டு அப்படின்னு சொல்லி வரி மூலியமாகவே உங்களுடைய விற்பனை விற்பனை நீங்கள் சொத்தை விற்றாலும் சரி வீடு விற்றாலும் சரி பிளாட்டை விற்றாலும் சரி தங்கத்தை விற்றாலும் சரி எல்லாத்துலேயுமே அந்த அமௌண்ட்டை வரி மூலியமாக எடுத்துக்கிடுவாங்க அப்போ இதன் மூலமாக என்னாகும் நான் ஒரு பன்னெண்டு ரெண்டு லட்ச ரூபா வருமான வரி விலக்கு பெற்று ஒரு பத்தாயிரம் ரூபாய் கையில் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன் அதை ஒரு முதலீடு பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு வீடு வாங்க போகிறேன் ஒரு இஎம்ஐ கட்ட போகிறேன் அப்படின்னா அந்த வீடு விற்கக்கூடிய நபர் முதல்ல விற்க மாட்டார் எதற்கு இவ்வளவு டேக்ஸை நம்ம கட்டணும் அப்படியே இருந்துட்டு போகணும்னு அப்படியே அவர் வந்து மிகப்பெரிய கஷ்டத்தில் இருக்கிறாரு விற்கணும்னு வந்தாலுமே நம்ம எவ்வளோ டேக்ஸை கட்ட போகிறோமோ அந்த டாக்ஸை சேர்த்து எங்கிட்ட வசூலிக்க பார்ப்பார் அப்போ நான் பத்தாயிரம் ரூபாய் மிச்சப்படுத்தி அவர்கிட்ட போய் கொடுத்தாலுமே பத்து ரூபா பொருளை பதினஞ்சு ரூபாய்க்கு தான் என் தலையில் கட்டுவார் ஏன்னா அவர் டாக்ஸ் கட்டுறதுலேருந்து தப்பிக்கணும் அப்போ இதுலேயுமே எனக்கு மிச்சம் என்பது ஏற்படவே ஏற்படாது அப்போ அந்த பனிரெண்டு லட்ச ரூபா வரி விலக்க பெற நான் மறுபடியும் வருமான வரி தாக்கல் பண்ணி க்ளைம் பண்ணணும் அந்த பத்தாயிரத்தின் மூலமாக அடிப்படை விலைவாசி என்பது எனக்கு குறைய போகிறது இல்லை அந்த பத்தாயிரத்தின் மூலமாக என்னால் போய் பெரிய முதலீடுகளும் பண்ண முடியாது எல்லா இடத்துலையுமே ஆப்போ வச்சுட்டு இந்த அவனுக்கு பத்தாயிரம் ரூபா அவனுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பட்டை நாம ஒரு விபூதி அடிச்சிட்டாரு இந்த ஒன்றிய அமைச்சரான நிர்மலா சீதாராமன் ஆனால் இதெல்லாம் சொல்லாத இந்த மீடியாக்கள் பாருங்க மிடில் கிளாஸுக்கான பட்ஜெட் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க எனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க எப்படி மிடில் கிளாஸ் ஆகிறாங்கன்னு எனக்கு தெரியலை அதுவே எனக்கு குழப்பமாக இருக்குது ஆனால் இவங்க மிடில் கிளாஸுக்கு மிகப்பெரிய லாபம் அப்படின்னு சொல்லி பன்னிரெண்டு லட்ச ரூபா வருமான வரி விலக்க மிகப்பெரிய அளவில் கொண்டாடக்கூடியவங்களை பார்த்தா பரிதாபமாக தான் இருக்குது இந்த பனிரெண்டு லட்ச ரூபா வருமான வரி விலக்கு என்பது நாட்டுடைய பொருளாதாரத்துலையுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க ஏன்னா இதற்கு முன்பு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் தான் வருமான வரி விலக்கு விட்டுருந்தாங்களா அப்போ ஏழு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கக்கூடியவர்கள் வருமான வரி விளக்கு பெறுவதற்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஓல்டு டேக்ஸ் ரெஜீமில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு இன்சூரன்ஸில் நீங்கள் பணம் கட்டுறீங்க ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு எயிட்டி டி படி உங்களுக்கு வருமான வரி சலுகை கொடுப்பாங்க அது அதுக்கு பண்ணக்கூடிய அதுக்கு கட்டக்கூடிய காசுக்கெல்லாம் நீங்கள் வந்து டேக்ஸ் ഘട്ടത്തേവല്ല அப்போது ஏழு லட்ச ரூபா வரைக்கும் அந்த வருமான வரி விலக்கு இருந்த வரைக்கும் பத்து லட்ச ரூபா பன்னிரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அந்த இன்சூரன்ஸில் போய் முதலீடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இப்போ உங்களுக்கு பனிரெண்டு லட்ச ரூபா வரைக்குமே உங்களுக்கு வந்து வருமான வரி விலக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் போது டேக்ஸை குறைக்கிறதுக்காக டேக்ஸ் வருமான வரி விளக்கு பெறுவதற்காக அந்த இன்சூரன்ஸில் போய் முதலீடு பண்ணுறாங்க தெரியுமா அது இல்லாமல் போயிடும் ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு இப்போயே கிடைக்கும் போது அதில் போட்டு எதிர்க்க வருமான வரி விலக்கை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி இன்சூரன்ஸ் போடக்கூடிய அந்த இது குறைஞ்சு போகும் அப்போ நான் சொன்னேன்ல அந்த பத்தாயிர ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்குது அதை வச்சு போய் நிலமும் வாங்க முடியாது பிளாட்டும் வாங்க முடியாது வீடு வாங்க முடியாது அது போக இன்சூரன்ஸ்லேயே கட்ட முடியாது அப்போ எங்க போய் கட்டுவாங்க ஆர்த்ரா கோல்டு மாதிரி ஒரு மோசடி கும்பல்கிட்ட போய் அந்த பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடிய நிலமைக்கு ஒரு முறையில்லா முதலீட்டில் போய் அந்த பணத்தை போடக்கூடிய நிலைமை என்பது இந்த மக்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றது இதுல இருந்து புரிஞ்சுக்கிற முடியுது அப்போ இந்த பன்னிரெண்டு லட்ச ரூபாய் வருமான வரி விலக்க என்பது தனிநபருக்கும் பயன்படாது நாட்டுக்கு எதுக்கும் பயன்படாது சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இன்னொரு பக்கம் இந்த பட்ஜெட் மிக மிக மோசமான பட்ஜெட் அப்படின்றதற்கு உதாரணமே என்ன அப்படின்னா நிர்மலா சீதாராமன் இந்த பட்ஜெட்ல பாதியை கூட வாசிக்கல பங்கு சந்தை என்பது மல மல மலன்னு குறைஞ்சுக்கிட்டே வந்துருச்சுங்க இப்படி ஒரு பட்ஜெட் வாசிக்கும் போதே பங்கு சந்தை விழுவது என்பது அந்த பட்ஜெட் மிகப்பெரிய கேவலமான பட்ஜெட் என்பதற்கு ஒரு உதாரணம் சென்ற முறையும் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் வாசிக்கும் போது இதே மாதிரி தான் பங்குச்சந்தை விழுந்தது இப்போவும் நிர்மலா சீதாராமன் வாசிக்கும் போது பங்கு சந்தை விழுந்திருக்கு அப்படின்னா இந்த பட்ஜெட்டை பங்கு சந்தையை காட்டி கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம் சரி நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த பட்ஜெட்டில் ஏதாவது கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் தமிழ்நாடு அப்படின்ற வார்த்தையே இல்லைங்க தமிழ்நாட்டில் சென்னையுடைய மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிக்கு ஒன்றியர்ஸுடைய நிதியை வந்து நம்ம கேட்டு எதிர்பார்த்திருந்தோம் அது நமக்கு வரவே இல்லை கோயம்புத்தூரில் மெட்ரோ பணி நடப்பதற்கு ஒப்புதல் வந்து கொடுத்துருந்தாங்க அதற்கு நிதி அறிவிப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை மதுரை மெட்ரோவுக்கு நிதி அறிவிப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை சரி மெட்ரோவுக்கு தான் இருக்கு ரயில்வேக்கு ஏதாவது அறிவிச்சிருக்காங்களா மதுரை டு தூத்துக்குடி ப்ராஜெக்ட் அந்த ட்ரெயின் லைன் போடக்கூடிய அந்த ப்ராஜெக்டுக்கு அது நிதி அறிவிச்சிருக்காங்களா பார்த்தா அந்த நிதியும் வரல ரயில்வே அப்படின்ற வார்த்தை கூட இந்த பட்ஜெட்ல இடம்பெறவே இல்லை இது மட்டுமல்ல கல்வித்துறையில நமக்கு வர வேண்டிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருநூறு பாக்கி வச்சிருக்கிறாங்க நீங்க வந்து தேசிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் அதாவது மோடி கொண்டு வந்திருக்கிறாரில் மூணாவது அஞ்சாவது படிக்கிற பசங்களுக்கெல்லாம் பொது தேர் வைக்கணும்னு அந்த கல்விக்

என்ன தீண்டத்தகாத மக்களாக இந்த பாஜக நினைக்கிறா எப்படி இஸ்லாமியர்களை ஒரு இரண்டாம் குடி மக்களாக பாஜக நடத்துகிறதோ அதே போல தமிழ்நாட்டு மக்களையும் ஒரு இரண்டாம் குடி மக்களாக நடத்துகிறார்களா அது நமக்கிட்ட இருந்து வரியும் ஜிஎஸ்டி எல்லாத்தையும் வாங்கி அந்த பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு நமக்கு பட்ஜெட்டில் ஒரு ரூபா கூட ஒதுக்க மாட்டோம் அப்படின்னா இது எந்த வகையில் நியாயம் அப்படின்றதான் எல்லோருடைய கேள்வியாகவும் ஆத்திரமாகவும் இருக்குது தமிழ்நாட்டுக்கு நம்ம கேட்ட எதுவுமே தெரில ஆனால் இவங்க எதை கொடுக்க போகிறாங்க அப்படின்றது ஹிண்ட்டையுமே இந்த பட்ஜெட்டில் கொடுத்துருக்குறாங்க அண்ணாமலைகிட்ட போய் கேட்டால் அதெல்லாம் தமிழ்நாடு இல்லைன்னா எல்லா மாநில பேர் தான் ஏன் பீகார் வந்திருக்கேன்ட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டார் பட்ஜெட்டுன்றது பொதுவானது எங்கே அறிவிக்கிறதுவார் ஆனால் தமிழ்நாட்டுக்குன்ற ஒரு திட்டம் இதில் இருக்குங்க என்ன திட்டம் தெரியுமா அணு உலை நிர்மலா சீதாராமன் அறிவிக்கிறாங்க அணு உலை மின்சாரத்தை நாங்கள் அதிகரிக்க போகிறோம் சின்ன சின்ன அணு உலைகளை நாங்கள் அமைக்க போகிறோன்றாங்க எங்கே அமைக்க போகிறாங்க அவங்க பாஜக கூடிய மாநிலங்கள் அமைச்சிருவாங்களா எப்படி டங்ஸ்டனை வந்து அரிட்டாப்பட்டியில் பல்லுயிர் வாழக்கூடிய ஒரு பகுதியில் அந்த உயிரினத்தெல்லாம் அழிச்சிட்டு டங்ஸ்டனை ஒரு முதலாளிக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லி ஏலத்தை விட்டாங்களோ அதே போல் அணு உலைகளை எப்படி கூடங்களை ஆரம்பித்தாங்களோ அது போன்ற மினி மினி அணு உலைகளை நம்ம தமிழ்நாட்டில் புகுத்துவதற்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்போ தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து வரியை வாங்கிக்கிடுவோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பதிலுக்கு எதுவும் செய்ய மாட்டோம் பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டோம் ஆனால் தமிழ்நாடு அழிவதற்கான எல்லா திட்டங்களையுமே தமிழ்நாட்டுக்குள்ள பூத்துவோம் அப்படின்றது தான் இந்த ஒன்றிய பாஜக அரசுடைய ஒற்றை நோக்கமாக இருக்குது அப்படின்றது இந்த அணு உலை திட்டமே சாட்சியாக இருக்குது கண்டிப்பாக நான் சொல்கிறேன் இந்த அணு உலையை கண்டிப்பாக தமிழ்நாட்டு பக்கம்தான் தள்ளிவிட பார்ப்பார்கள் இது நடக்கதா போகுது மீண்டும் நம்மை போராட்டமான நிலையிலேயே இவர்கள் கொண்டு போக வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தொடர் தான் இந்த மோடி அரசு செயல்படுகிறது அப்படின்றதற்கு இந்த திட்டமே ஒரு உதாரணமாக இருக்கு சரி நமக்கு தான் பட்ஜெட்டில் நம்ம பேர் வராது புதிய விஷயம் ஆனால் ஆந்திரா நாயுடு அவர்களுக்கும் பட்டை நாமம் என்பது அடிக்கப்பட்டிருக்கு ஆனால் நிதிஷ்குமார்க்கு மட்டும் அதிகமான நிதிகள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு திட்டங்கள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் பீகாருடைய சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது அது மட்டுமல்ல பீகாரை சேர்ந்த முதலமைச்சரான நிதிஷ்குமார் பல்ட்டி குமார் அப்படின்ற பேர் அவருக்கு இருப்பதனால எப்படி ஒரு பல்ட்டி அடித்து ஆட்சியை கொத்திடுவாரோன்ற பயம் மோடிக்கு இருப்பதனால தான் பீகாருக்கு வளர்ச்சி வளர்ச்சி திட்டங்கள் அழைச்சிருக்கிறார் என்ன பீகாரில் வந்து சொல்லும்போதே நிர்மலா சீதாராமனுக்கு சிரிப்பு வருது எப்படி தான் நம்மளை கிட்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு பீகாரில் இருக்கக்கூடிய பாட்னாவுடைய விமான நிலையத்தை நாங்கள் விரிவுபடுத்த போகிறோம் பீகாருக்கு நாலு க்ரீன் ஃபீல்டு விமான நிலையம் கொடுக்க போகிறோம் ஒரு அதாவது பிக்டா அப்படின்ற பகுதியில் ஃபீல்டு விமான நிலையத்தை கொண்டு வர போகிறோம் பீகாரில் மக்கானா போர்டு அதாவது பீகாருடைய விவசாயிகளுக்கு மக்கானா போர்டு கொண்டு வர போகிறோம் அதே போல் பீகாருடைய ஐஐடி பாட்னா ஐஐடியை மேம்படுத்த போகிறோம் பீகாருடைய வெஸ்டர்ன் கோசி கேனல் ப்ராஜெக்ட் அதுக்கு அதிகமான நிதியை ஒதுக்க போகிறோம் அதே போல் புத்தர் வாழ்விடங்களுக்கும் அதிகமான ஃபோக்கஸாக பண்ண போகிறோம் எதுனா என்னென்ன பீகாருக்கு தான் பண்ண போகிறோம் அப்படின்னு அர்த்தம் அப்போ வரிசையாக பீகாருக்கு பெரிய வந்து வந்து புதிய திட்டமாக ஒரு அறிவிக்கப்பட்டிருக்கு தேசிய உணவு தொழில்நுட்ப பயிலகம் அதே போல தொழில் முனைவோர் மேலாண்மை பயிலகம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களையுமே பீகாருக்கு தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க அதற்கு காரணம் பீகாரோட எலெக்ஷன் ப்ளஸ் நிதிஷ்குமாரை கையில் வைக்கணும் அப்படின்ற ஒற்றை நோக்கம் தான் அப்போ எலெக்ஷனுக்காக தான் இந்த மோடி அரசு இப்படியான பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுவாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்ம என்ன அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க எலெக்ஷனாக அறிவிச்சுட்டு இருக்க முடியும் சரி தனிநபர் சார்ந்து தான் இப்படி இருக்கு மாநிலங்கள் தான் புறக்கணிக்கப்படுது அட்லீஸ்ட் ஒட்டுமொத்த மொத்த இந்த பட்ஜெட் வந்து ஏதாவது ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்னா அதுலயுமே உங்களுக்கு அக்கறை இல்லைங்க அதற்கு உதாரணம் என்ன தெரியுமா இந்த நூறு சதவீதம் எஃப்டிஐ அனுமதி அப்படின்றது இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா ஒரு வெளிநாட்டு இன்சூரன்ஸ் கம்பெனி இந்தியாவில் இன்சூரன்ஸ் கம்பெனி ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னா முதல்ல இருந்த நடைமுறைப்படி இருபத்தஞ்சு சதவீத பங்குகளை இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி கிட்ட கொடுத்துட்டு தான் எழுபத்தஞ்சு சதவீதம் மட்டும் தான் அவங்க வச்சுக்கிற முடியும் அதாவது அவங்க கம்பெனி ஆரம்பிக்கணும்னாலுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் கம்பெனியோட டைஅப் வச்சு தான் ஆரம்பிக்க முடியும் இப்படி டைஅப் வச்சு ஆரம்பிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இப்ப எல்லோருமே இன்சூரன்ஸ் பணத்தை கட்டுவாங்க இப்படி கட்டும்போது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் அந்த இன்சூரன்ஸ் கிளைம் என்பது போய் சேரும் மீதி கட்டக்கூடிய நபர்களுடைய அந்த இன்சூரன்ஸ் பணம் எல்லாம் அந்த நிறுவனத்திற்கு லாபமா போகும்ல அப்போ இருபத்தஞ்சு சதவீதம் பணம் என்பது இந்தியாவை சேர்ந்த ஒரு இன்சூரன்ஸ் நிறுவனத்துக்கு போகும் எழுபத்தஞ்சு சதவீத பணம் தான் வெளிநாட்டு நிறுவனத்திற்கு போகும் அப்போ இருபது சதவீதம் பணம் வந்து கிடைக்கும் போது அந்த இருபத்தஞ்சி சதீத பணத்தை இந்தியாவை சேர்ந்த அந்த இன்சூரன்ஸ் நிறுவனம் இந்தியாவுல தான் முதலீடு பண்ணுவாங்க இந்தியாவில தான் செலவழிப்பாங்க அப்போ இந்தியாவுக்கு அது பொருளாதார முன்னேற்றத்திற்கு பயனர்கள் பட்டு வந்துச்சு இப்போ இதை நூறு சதவீதமாக்கணும் என்ன ஆகும் அப்படின்னா ஒரு வெளிநாட்டு இன்சூரன்ஸ் நிறுவனம் இந்தியாவை சேர்ந்த இன்சூரன்ஸ் நிறுவனத்தோட டை பண்ணவே தேவையில்லை அவங்க நேரடியாகவே இன்சூரன்ஸ் நிறுவனத்தை ஆரம்பிப்பாங்க நேரடியாகவே மக்கள்கிட்ட இருந்து இன்சூரன்ஸ் பணத்தை வாங்குவாங்க ஒருத்தர் ரெண்டு பேர்ட்ட கொடுத்துட்டு மற்ற இன்சூரன்ஸ் பணத்தை எல்லாம் நூறு சதவீதம் அப்படியே அவங்க வெளிநாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்போ இந்தியாவில் கிடைச்ச அந்த இருபத்தஞ்சு சதவீதம் பணம் என்பது கிடைக்காம இந்தியாவுக்கும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக தான் இந்த நூறு சதவீதம் எஃப்டிஐ இன்சூரன்ஸ்ன்றது இருக்குது அப்போ இந்த திட்டம் எதுவுமே எந்த வித முன்னேற்றத்தை தரப்போறது இல்ல மாறாக எக்கனாமிக்க குறைக்க தான் செய்யும் அப்ப இந்த பட்ஜெட்ல நான் மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கார்பரேட் வரி இருக்கு தெரியுமா அதை இவங்க ஏற்றம் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த மோடி அரசை பொறுத்த வரைக்கும் கார்பரேட்டுக்கு வரி சலுகை தான் பண்ணுவாங்க ஏற்றம் பண்ண மாட்டாங்க அப்படின்றது இயல்பாக எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று என்னாலும் நம்ம எதிர்பார்த்தது பொதுமக்கள் எதிர்பார்த்தது அட்லீஸ்ட் ஏற்றுவாங்க அந்த பணத்தை வச்சு இங்கே இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ்க்கு ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம் ஆனால் அப்படி எந்த கார்பரேட் வரி ஏற்றவே இல்லை தான் அந்த நிலை தொடருது அப்போ பெரிய அளவில் பணம் சம்பாதிக்கக்கூடிய கார்ப்பரேட்டுகளுக்கும் வருமான வரியை வெறும் ஒரு லட்சம் மட்டும் தள்ளுபடி ஒரு தள்ளுபடியை அந்த தள்ளுபடியுமே அதை அவரால் எதுவும் முதலீடும் பண்ண முடியாது அதை வைத்துக் கொண்டு அவரால் எதை வாங்கியும் போட முடியாது அந்த சேமிப்பு என்பது உண்மையான சேமிப்பாக இருக்காது அவர்களுக்கு மட்டும் தான் இப்படின்னா பார்த்தா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கும் எந்த ஒரு பெனிஃபிட்டையும் இந்த பட்ஜெட் கொடுக்கவில்லை என்பதற்கு இப்போ நான் கொடுத்த அந்த பட்டியலே சாட்சியா இருக்கு அப்போ இந்த பட்ஜெட் மிக மிக மோசமான ஒரு கேவலமான ஒரு பட்ஜெட்டாக தான் நான் பார்க்குறேன் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் ரயில்வேன்ற ஒரு வார்த்தை வரல மின்சாரம்ன்ற வார்த்தை வரல அதே போல் ஜிஎஸ்டி குறைப்புன்ற வார்த்தை வரல தங்கமுடைய விலை குறைப்பு அப்படின்ற வார்த்தை வரல பெட்ரோல் டீசலுடைய விலை குறைப்பு அப்படின்ற வார்த்தை வரல எதுவுமே வரல ஆனால் என்ன வந்திருக்கு நாங்கள் கடன் இவ்வளோ கொடுப்போம் நாங்கள் கிரெடிட் கார்டு கொடுப்போம் நாங்கள் சிறு குறு நிறுவனத்துக்கு பணம் கொடுப்போம் நாங்கள் வந்து எம்எஸ்எம்இக்கு பணம் கொடுப்போம் நாங்கள் கார்பரேட்டுக்கு இவ்வளோ பணம் கொடுப்போம் இப்படி கடன் கொடுப்பது தான் வருதே தவிர அதில் வரிச்சலுகையோ அல்லது தள்ளுபடியோ எதுவுமே வரல கடன் கொடுப்பது என்பது பட்ஜெட் தாக்கல் பண்ண தேவையில்லை ஒன்றிய அரசு கடன் கொடுப்பது அல்ல பேங்க்கு தான் பணம் கொடுக்க போகுது பேங்க்கு தான் கடன் கொடுக்க போகுது நீங்கள் எவ்வளோ வருமான வரி வச்சுருக்கிறீங்க உங்களுடைய வருமானம் எவ்வளோ அப்படின்ற பார்த்து தான் கடன் கொடுப்பாங்களே தவிர ஒன்றிய அரசு பட்ஜெட்லேயே சொல்லிட்டாங்க எந்தப்பா உனக்கு கடன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பேங்க்கு கொடுக்க போவதில்லை அப்போ பணம் நாங்கள் இவ்வளோ கொடுக்குறோம் கடன் கொடுக்குறோன்றதே இங்கே சொல்லவே தேவையில்லை நீங்கள் சொல்ல சொல்வது என்ன நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொன்ன கேட்டா பேங்கு கடன் கொடுக்கிறத பற்றி நிர்மலா சீதாராமன் பேசிட்டு போறார் அப்படிப்பட்ட பட்ஜெட்டாக தான் இந்த பட்ஜெட் இருக்கு அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிர்மலா சீதாராமனுடைய சேலை எட்டு முறை மாறி இருக்கே தவிர மக்களுடைய வாழ்வாதாரமோ நாட்டுடைய பொருளாதாரமோ எந்த ஒரு முன்னேற்றத்தையும் அடையல் அப்படின்றதான் இந்த பட்ஜெட் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு நன்றி